Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த ரீடிங் வந்துட்டு ரிலேஷன்ஷிப் உறவுகள், அதாவது உங்களோட பர்சனுக்கும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்ட ஒரு பாண்டிங் அண்ட் நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு ரீயூனியன் இல்லாட்டி நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு மேரேஜ், இந்த விஷயம் உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ நம்ம ரீடிங் போகிற மணிக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் என்ன மாதிரியான ரீடிங் நான் பண்ணுவேன், என்ன மாதிரியான ரீடிங் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் கேட்க போகிறதா இருந்தாலும் சேம் தான். இந்த யூடியூப்பில் நான் வந்துட்டு என்ன மாதிரியான வீடியோஸ் போடுவேன், என்ன மாதிரி போட மாட்டேன் அப்படின்னு நான் போட்டிருப்பாங்க. ஸோ எந்த விஷயம் வந்துட்டு என்னால் பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், என்னால் முடியாததை நான் பண்ண மாட்டேன். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, இப்போது உங்கள் ரெண்டு பேரோட அந்த கரண்ட் ரிலேஷன்ஷிப் எனர்ஜி எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம். ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் கார்ட் அப்படின்னும் போது ஹாப்பினஸ் எனக்கு தெரியுது, சந்தோஷமான ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு relationship bonding, happy family life இது உங்களுக்கு இப்போது கரண்ட் எனர்ஜியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ பேசுகிறீங்களோ இல்லையோ, இல்லை ஒரு ஃபேமிலியாக கூட இருக்கலாம், நீங்கள் மேரிட் பண்ண கப்பலாக கூட இருக்கலாம். இப்போது நீங்கள் இந்த ஒரு லவ் பாண்டிங் எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் உங்கள் பர்சன் மேலேயும் உங்கள் பர்சன் உங்கள் மேலேயும் இந்த கனெக்ஷனில் நிறையா லவ் இருக்குது. அண்ட் நீங்கள் ஒரு கேர்ள் இல்லாட்டி உங்கள் பார்ட்னர் ஒரு கேர்ளாக இருந்தால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த ஒரு அன்பு அவங்க நிறையா கொடுப்பாங்க, நீங்கள் கொடுப்பீங்க. அண்ட் இந்த ஒரு பாண்டிங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏன்னா அந்த லவ் நிறையா பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்ட்டு கார்ட் சொல்லுது. ஸோ இப்போ கரண்ட் எனர்ஜி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்களா இல்லாட்டி ஒரு புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்ட்டு ஏதோ பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த ஒரு புது வீட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆக போகிறீங்க. இல்லை நீங்கள் மேரேஜ் பிளான் பண்ணுறீங்க அப்படின் போது அந்த மேரேஜ் உங்களுக்கு கூடி வரும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு எனர்ஜி இருக்குது, ரொம்ப அன்ஃபேராகவும் சரி, ஒரு சில உண்மைகள் உங்களுக்கு தெரியல, இல்லை உங்கள் பார்ட்னருக்கு தெரியல, உங்கள் ரெண்டு பேர்னால ஒரு சில விஷயத்தில் உண்மையாக இருக்க முடியல அப்படின்ற மாதிரி கூட இருக்குது. இல்லை ஒரு சில பேர் இங்கே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இல்லாட்டி உங்கள் பார்ட்னர் உங்களை விட்டுட்டு போகணும், நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷன்ஸும் இருக்குது இதில்.
அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா டைமிங் ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, உங்கள் பார்ட்னர் நீங்கள் வந்து ராங் டைமிங்கில் சந்திச்சிருக்கணும், இல்லாட்டி அவங்க ரொம்ப பிஸியான ஒரு பார்ட்னராக இருக்கணும். இல்லை இப்போது நீங்கள் வேணுமா வேணாமா அப்படின்ட்டு முடிவெடுக்கிற ஒரு சில பேர், ஒரு சில ரிலேஷன்ஷிப்பும் இதில் இருக்குது. ஒரு சில பேருக்கு இதெல்லாம் சரியான அன்பு கிடைக்கல, அட்டென்ஷன் கிடைக்கல இந்த ரிலேஷன்ஷிப்பில். நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இந்த பர்சன் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த ஒரு சில அன்பு கிடைக்கல, அந்த ஒரு சில அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ இது ஒரு கொலெக்டிவ் ரீடிங். இது எது உங்களுக்கு புரிஞ்சதோ அதை எடுத்துக்கோங்க, எது உங்களுக்கு பொருந்தலையோ அது வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு collective general reading. Okay, so உங்களோட கரண்ட் எனர்ஜி வேறு எப்படி இருக்குது அப்படின் போது த எம்ப்ரர் கார்டு வந்திருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே உங்கள் பார்ட்னர், நீங்கள் ஒரு பர்சன் இதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்காங்க. அது வந்து ரொம்ப அன்பை வந்து அன்பு இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தப்பு இருந்து நான் சரி செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்க வந்து முன் வந்து அந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில இடத்துல அவங்களுக்கு அந்த ஒரு சுதந்திரம் வேணும், அந்த சுதந்திரத்தில் தான் நான் ஒரு சில முடிவெடுக்க முடியும், இல்லாட்டி பிடிச்சி வைக்கக்கூடாது, எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதுதான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி கரண்ட் எனர்ஜி இருக்குதுல. அண்ட் உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து நீங்கள் மேரேஜ் எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது நீங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் பார்ட்னராக இருக்கலாம். ஸோ எனக்கு இந்த ஸ்டார் கார்டு கிடச்சிருக்கு. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. அண்ட் இப்போது உங்களுடைய சுச்சுவேஷன், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரெக்கன்சிலேஷன் எதிர்பார்க்குறீங்க, இல்லைன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மேரேஜ் லைஃப் எதை நோக்கி போகுது அப்படின் போது நிறையா பாசிட்டிவ் சேஞ்சஸ் இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சில தகராறு, அந்த ஒரு மனக்கசப்பு இதெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்றது எனக்கு ரொம்ப தெரியுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எதிர்பார்க்கறது அந்த ஒரு மேரேஜ், அந்த ஒரு ப்ரெக்னென்சி, இல்லை நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னா கார்ட் சொல்லுது நீங்கள் கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க அப்படின்ட்டு. நான் ப்ரெக்னென்சிலாம் பார்க்க மாட்டேன், பட் ஆனாலும் இந்த கார்ட்டை அதை தான் குறிக்கும். ஓகே, ஸோ நீங்கள் ஹாப்பி. இப்போது இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு தம்பதிகளாக இருக்கணும், கல்யாணம் பிளான் பண்ண போகிற தம்பதிகளாக இருக்கணும், இல்லை ரொம்ப ஸ்டெடியாக லாங் டேர்மாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா எனக்கு ரெண்டுமே வந்துட்டு ஹாப்பி ஃபேமிலி கார்ட் கிடைக்குது. Okay, happy family card, stable relationship card. So அப்படி நீங்கள் இன்னும் மேரேஜ் பண்ணலை, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் உங்கள் கரண்ட் எனர்ஜிலேயே இது இருக்குது அப்படின்ட்டு என்னால் பார்க்க முடியுது.
ஓகே, எனக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப கிடைக்குது. 4ஆம் தேதியில் பிறந்தவங்களா இருக்கணும் நீங்கள் உங்களுடைய பார்ட்னர். அப்படி இல்லைன்னா 4ஆம் மாதத்தில் பிறந்தவங்களா இருக்கணும். ஓகே, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இன் நியர் ஃப்யூச்சர் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். People, relationship, in terms of relationship. So உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஒரு கண்ட்ரோல், ஒப்சஷன், பொசசிவ்னஸ் இந்த மாதிரியான எனர்ஜி ரொம்பவே இருக்குது. ஓகே, ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி உங்கள் பார்ட்னர் மேலே என்ன தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்போடைய எனர்ஜி இன் நியர் ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா கண்ட்ரோல் இஷ்யூஸ் இருக்கணும், பொசசிவ்னஸ் இருக்கணும். அண்ட் இதில் ஒரு பர்சன் வந்துட்டு ரொம்ப வெளிப்படையாக சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ உங்களுடைய நியர் ஃப்யூச்சர், அதாவது இப்போ இதுக்கு அங்கிட்டு என்ன நடக்க போகுது, இந்த 3 நாளில் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னா, நிறையா பொசசிவ்னஸ் இருக்கும். ஒரு அதிகமான ஒரு பாண்டிங் நீங்கள் இல்லாட்டி உங்கள் பார்ட்னர் எதிர்பார்ப்பு நிறையாவே இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா பொசசிவ்னஸ் இருக்கும். இல்லை நீங்கள் இப்போ உங்கள் பர்சனை இன்னும் சந்திக்கலை அப்படின்னா நீங்கள் உங்கள் பர்சனை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க, உங்களோட பர்சனை ரொம்ப ஏங்கிட்டு இருக்கீங்க. நோ கான்டாக்டில் இருந்தீங்கன்னா, இந்த கார்டு நான் காமிக்க முடியாது. ஸோ நோ கான்டாக்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பர்சனை ரொம்ப அதிகமாக நினச்சிட்டு இருக்கீங்க. இல்லை உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப அதிகமாக நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நிறையா அன்பு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு கோல் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த பர்சன் கூட இருக்கணும், நான் அந்த பர்சன் கூட கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோலோட போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு ரொம்ப 3ஆம் நம்பரும் கிடைக்கிது இந்த ஸ்ப்ரெட்டில். ஸோ 3ஆம் நம்பர் 3ஆம் தேதியில் பிறந்திருக்கலாம் இருக்கணும், இல்லாட்டி சோல் பாத் 3ஆம் தேதியாக இருக்கணும், இல்லாட்டி 3ஆம் மாதத்தில் பிறந்திருக்கணும். ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு பர்சன், ஒரு ஆணோட எனர்ஜி எனக்கு கிடைக்குது. ரொம்ப ஸ்டெடியாக இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த ஆண்கிட்ட என்ன பிரச்சனையாக இருக்கும்னா, வெளிப்படையாக இந்த விஷயம் சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம்னு வரும்போது அவங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு வேளை இந்த பர்சன் தான் ரொம்ப பொசசிவாக இருக்கலாம். இல்லை அப்படி நீங்கள் பொசசிவாக இருக்கீங்க, என் ஆண் என்னுடைய நபர் வந்து பொசசிவ்னஸ் இல்லை அப்படின்னா இந்த பர்சன் வந்துட்டு அந்த அளவுக்கு வெளிப்படையாக காமிச்சிக்காமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு சில விஷயம் நீங்கள் வெளிப்படையாக சொல்லிடுறீங்க, ஆனால் அது அவங்களால வந்துட்டு வெளிப்படையாக காமிச்சிக்க முடியல. பட் அதுக்குன்ட்டு அவங்களுக்கு ஒரு சில உணர்வு இல்லாமல் இல்லை, அவங்க வந்து ரொம்ப கண்ட்ரோலான பர்சன், ஒரு ஸ்டேபிலிட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ இந்த 3 நாளுக்குள்ளே என்ன நடக்கும்னா, உங்கள் 2 பேருக்குள்ளே ஒரு சில வாக்குவாதம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நீங்கள் இல்லாட்டி உங்கள் பர்சன் வந்துட்டு இது எப்படி பேசணும், இந்த சண்டை நடந்திருக்கு, இப்போ நான் இதை எப்படி சமாதானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். பட் அதே சமயத்திலும் அவங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும், ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நிறையா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பர்சன் ரொம்ப இன்செக்யூராக இருக்கணும், இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா போட்டி பொறாமைகள் இருக்குது. என்னால் முடியும், உன்னால் முடியாது, நான் உன்னை விட பெட்டராக இருக்கேன், நான் உன்னை விட நிறைய விஷயம் சாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த 3 நாளில் நடக்கும். ஓகே, அதே சமயத்தில் நீங்கள் 2 பேரும் ஏதோ ஒரு பிளானிங் பண்ணியிருக்கீங்க, மேரேஜ் பிளானிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பற்றின ஒரு சில பேச்சு, ஏதோ ஒரு சில பிளான் பண்ணுவீங்க, அந்த முயற்சியில் இறங்குவீங்க அப்படின்றது தான் இந்த 3 3. ஓகே, அதை பற்றின ஏதோ ஒரு பிளானிங் இருக்குது. ஸோ அப்படி உங்களுக்கு இப்போது ஏதோ ஒரு தகராறு இருக்குது, உங்களால் சரியாக பேச முடியலையா, தகராறில் போய் முடியுதுன்னா மேபி இந்த பிளானிங் கொஞ்சம் அதனால் வந்துட்டு உங்கள் 2 பேருக்குள்ள ஒரு தகராறு, ஒரு மிஸ்கம்யூனிகேஷன். ஓகே, ஸோ இந்த 3 நாள் நீங்கள் 2 பேரும் பார்த்து பேசணும். உங்கள் 2 பேருக்குள்ள கோபங்கள் நிறையா இருக்கும், சண்டைகள் நிறையா இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து இந்த ஒரு 3 டேஸ்க்குள்ளே இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ரீயூனியன் இல்லாட்டி அந்த ஒரு மேரேஜ், அந்த ஒரு விஷயம் சீக்கிரம் நடக்குமா? இந்த ஒரு 3 நாளுக்குள்ளே இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது நியூஸ் கிடைக்குமா, இல்லை இதை பற்றி ஏதாவது ப்ரோக்ரஸ் வருமா, உங்கள் பர்சன் கூட நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயம் நடக்குமா? ஓகே, ஓகே, இந்த 3 நாளுக்குள்ளே உங்களுக்குள்ளே நிறையா சண்டைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த 3 நாளுக்குள்ளே உங்களுக்குள்ளே நிறையா சண்டைகள் வரும். பட் ஆனாலும் இந்த சண்டைகளுக்குள்ளே என்ன நடக்கும்னா ஒரு சில குழப்பம். இது மணிக்கு உங்கள் பார்ட்னர் இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய குழப்பம் இருந்துச்சு, கல்யாணத்தை நோக்கி போமா வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா அந்த குழப்பம் இல்லாமல் ஆகும். நீங்கள் நினைக்கிற அந்த ஸ்டேபிலிட்டி, அந்த சப்போர்ட், அந்த ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். உங்கள் பார்ட்னர் உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. ஸோ இது மணிக்கு உங்களுக்கு லோனாக ஃபீல் பண்ணிச்சு, என் பார்ட்னர் எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு ட்ரீம், அந்த ஒரு ஹாப்பி ஃபேமிலி ட்ரீம் அப்படின் போது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து உங்கள் பார்ட்னர் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வலி கொடுக்குது அப்படின்றது தான் என்னால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் அதை அவங்க இன்னும் ரெடி ஆகலையோ அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. அதே சமயத்திலும் அவங்க மேபி இதில் யாரோ ஒரு பர்சன் ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அதனாலவே இந்த 3 நாள் இல்லாட்டி இன்னொரு ஃபியூ டேஸ்க்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து உங்கள் பர்சன் கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்கன்னா மேபி நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், சண்டை போட வேண்டாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு மெசேஜ் கிடைக்கிது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருந்தீங்கன்னா உங்கள் பர்சன் தனிமையாக இருக்கணும்னு நினச்சிருக்காங்க. பட் இப்போ அவங்களால தனிமையை வந்து போதும் எனக்கு இதுக்கு அங்கிட்டு நான் தனியாக இருக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இது மின்னுக்கு அவங்க வந்து எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கல, இப்போ கூட ஒரு மாதிரி இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஆனாலும் இதுக்கு அங்கிட்டு நிறையா விஷயம் மாறப்போகுது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விஷயம், சின்ன சின்ன விஷயம் மாறும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இந்த ஸ்பீட்டில் போகும்போது நீங்கள் கொஞ்சம் இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்ப வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணும் போது இந்த கட்டத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த ஒரு 7 டேஸில் வந்து உங்கள் பர்சன்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் அதே சமயத்தில் உங்கள் பர்சனை நீங்கள் புஷ் பண்ணாமல் ஒரு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். ஸோ இந்த 8ஆம் மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அவங்க ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கால், ஒரு மெசேஜ், ஒரு கம்யூனிகேஷன் இருக்க போகுது. பட் அதே சமயத்தில் நிறைய விஷயம் ஒரே நேரத்தில் நடக்க போகிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், சரியான மைண்ட் செட்டில் இருக்கணும். ஒரு ட்ரஸ்ட், ஒரு பேஷன்ஸ், பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அந்த ஒரு சில விஷயம் உங்களுக்கு சேர்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஃபாஸ்ட் பண்ணால் அந்த பர்சனை நீங்கள் இன்னும் ப்ரெஸ் எப்படி சொல்கிறது, ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ட்டு கார்டு சொல்லுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயம் ஆகஸ்ட் 31க்குள்ளே கிடைக்கும். பட் கொஞ்சம் பொறுமையாக இருங்க இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.